பொதுவாக நம்ம வீட்டில் வந்து மீன் வறுவல் மீந்து போச்சுனாக்கா மறுநாள் நம்ம வந்து சூடு பண்ணி சாப்பிடுவோம். அப்படி சூடு பண்ணி சாப்பிடும்போது ஆனால் அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், முதல் நாள் சாப்பிட்ட மாதிரி இருக்காது. ஸோ அந்த ரீஹீட் பண்ண மீனை வந்து நம்ம இப்போ ஒரு டிஷ்ஷாக மாற்ற போகிறோம். சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு வெரைட்டியாக நமக்கு வந்து அமையும். இப்போ இவ்வளோ மீன் பீசஸ் வந்து நின்று இருக்குது. இது வந்து ஷீலா மீன். இது இப்போ இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன். இதுதான் இவ்வளோ தேவை. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு இந்த புளி, இதை ஊற வச்சு இதோட தண்ணியை கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்குங்க. அப்புறம் கொஞ்சமாக கடுகு, அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயமும் தக்காளியும் போட்டு வதக்குங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கினமே நம்ம மஞ்சள் பொடி, அப்புறமா இதுக்கு தேவையான தனி மிளகாய்த்தூள், அதாவது பியோர் மிளகாத்தூள், அது எந்த செலவுமே இல்லாதது சாதா மிளகாத்தூள். இதை சேர்த்துட்டு நம்ம அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த மீனை அதில் போட்டு ஒரு நாலு பரட்டு பரட்டிடுங்க. அப்புறம் நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணியை விட்டுடுங்க. அதுக்கப்புறம் அந்த இதுக்கு தேவையான, ஏன்னா மீனில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அந்த தொக்குக்கான உப்பு நம்ம ஆட் பண்ணுறோம் இப்போது. அது போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கையோட மிளகுத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சுண்டினதுக்கப்புறம் அதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சோம் இல்லையா, அதை போட்டு பரட்டி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். பழைய சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சுட சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு ஒரு அட்டகாசமான ஒரு சைட் டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள்.